மிக முக்கியமானது இந்த கரக பொருட்கள். இன்னைக்கு இந்த பொருட்களை வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம். காரணம் என்னன்னா, அந்த கலை பொருட்களை செய்வதற்கான நபர்கள் இல்லை. இன்னைக்கு தீபாவளியோ பொங்கலோ தமிழர் திருநாள் எந்த நிகழ்ச்சியாலும் கிராமிய கலையை தேடுறாங்க. ஆனால் தேடும் பொழுது அதற்கான கலை பொருட்கள் வந்து சரியாக இல்லை. அதற்கு மெயினான காரணம் அதற்கான மூலப்பொருளும் செய்வதற்கான வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதற்கான வழிகளை செய்ய வேண்டும், கலைகளை காக்க வேண்டும். ஏன்னா ஒரு தமிழர் கலை என்பது ஆட்டம் பாட்டம் மட்டுமல்ல, தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் மாபெரும் சக்தியாக இருப்பது இந்த கலை. உலக நாடுத்தவர்களே தமிழர் திருநாட்கள் இங்கு வந்து நம்ம கலைகளை ரசித்து அவர்களும் ஆட ஆசைப்படுற அளவுக்கு உள்ளது. ஸோ உலக வர்த்தகமே இந்த கலைகளில் உள்ளது. அதை காக்க வேண்டும், கலைகள் வளர வேண்டும், கலை பொருட்கள் பெருக வேண்டும், கலைஞருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும். கலையும் கல்வியும் சகா தூத்துக்குடி மாவட்டம். கலையும் கல்வியும்.